ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரேக்கிங் வந்துச்சு. நீங்க எத்தனை பேர் அந்த பிரேக்கிங்கை பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல இரண்டாம் வகுப்பு மாணவன் ஒருத்தன் நரபலி கொடுக்கப்பட்டிருக்கான் உத்தரப்பிரதேசத்தில். ஏன் அப்படின்னா அந்த பள்ளிக்கூடம் நல்ல வளர்ச்சி அடையணும் என்று யாரோ ஒருத்தன் சொன்னா ஒரு நரபலி கொடுக்கணுங்கிறதுக்காக இரண்டு வயது இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்னம் சிறு குழந்தை நரபலி கொடுக்கப்பட்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் நம்முடைய பிள்ளைகள், அரசு பள்ளி பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு சுற்றுலா அழைத்து சென்று இங்கே பெருமையோடு அமர்ந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்னு சொன்னா இதுதான் திராவிட மாடல். எது திராவிட மாடல்னு எல்லாரும் கேட்கறாங்கல்ல, இதுதான் திராவிட மாடல். நான் ஊடகவியலாளராகவே இருந்து பழக்கப்பட்டதுனால உங்களுக்கு இன்னொரு பிரேக்கிங் நியூஸையும் கொடுத்துட்டு நான் கலைஞருக்குள்ள வந்துடுறேன். இப்போ வந்து இப்போ சுட சுட வந்த பிரேக்கிங் நியூஸ், நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் கேட்டார், நமக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப, சென்னை பெருமழை வெள்ளம்லாம் வந்தப்ப நிதி கொடுங்கன்னு கேட்டப்ப ஒன்றிய அரசு ஒன்று சொல்லிச்சு. எதுக்கு நிதி, நாங்கள் என்ன ஏடிஎம் கார்டாக வச்சிருக்கோம்னு கேட்டப்ப நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒன்று கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா? உங்க அப்பா வீட்டு காசையாக கேட்குறோன்னாரு. உங்க அப்பா வீட்டு காசையாக கேட்குறோன்னாரு. அது கோபம் வந்துச்சு. மரியாதைக்குரிய மாண்புமிகு நம்முடைய கிரீம் பண்ணுக்கு ஜிஎஸ்டி வரி விதித்த Nirmala Sitharaman அவர்கள் மீது மிரட்டி தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலம் பணம் பெற்றதற்காக FIR ஃபைல் பண்ண சொல்லி இப்போ நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது அப்படிங்கிற பிரேக்கிங் நியூஸையும் ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு கொடுத்துட்டு, திராவிடம் என்ன கிழித்தது, கலைஞர் என்ன சாதித்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு கூட்டம் கேட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அண்ணா மேம்பாலம் கெட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் அப்படியே இருக்குது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சத்ரபதி சிவாஜிக்கு ஒருத்தர் செலவு வச்சார். யார் தெரியுமா? ஒரு காத்தடிச்சது பொத்துன்னு விழுந்துருச்சு. அது என்ன பப்பாளி மரமாடா காத்தடிச்சுன்னு விழுறதுக்கு? சத்ரபதி சிவாஜி சிலையா பப்பாளி மரமா? துருப்பிடித்த இரும்பு அறிக்கை வந்திருக்குது. ஊழல் ஊழல் இல்லையா? இது ஊழல். ஆனா நம்மள ஒண்ணு சொன்னாங்க, மேம்பால ஊழல்னு சொல்லி, ஞாபகம் இருக்காது. அந்த அடையாறு பிரிட்ஜில் போய் கொத்தனாரை விட்டு சிமெண்ட சுரண்ட சொல்லிச்சு அந்த அம்மா. சுரண்டி சுரண்டி பார்த்தா அது வரல. ஏன்டா மேம்பால ஊழலாம், இப்போ வரைக்கும் சார்ஜ் ஷீட்டும் போடல, மேம்பாலம் கம்பீரமா நிக்குது, வழக்கு போட்டவர்கள் இல்லையா? ஆனா இன்னமும் அண்ணா மேம்பாலம் கம்பீரமாய் நிற்கிறது, வள்ளுவர் கோட்டம் கம்பீரமாய் நிற்கிறது, புதிய தலைமைச் செயலகம் கம்பீரமாய் நிற்கிறது. ஏன் சுனாமியே அடிச்ச போது நம்ம தாத்தன் வள்ளுவன் கன்னியாகுமரியில கம்பீரமா நிக்கிறான். ஆனா பீகார்ல பாஜக கூட்டணி அரசு கட்டின பாலங்கள் பொத்து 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 பொத்துன்னு விழுது. சரியா? இப்ப அதுக்கு என்ன பரிகாரம் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்ப எல்லாமே பரிகாரம் பண்றதா என்னது ட்ரெண்ட். ஏன் விசாரிக்கிறதுலாம் ட்ரெண்ட் இல்ல, எல்லாமே பரிகாரம் தான் ட்ரெண்ட். நேத்து ஒன்று தமிழ்நாட்டில் நடந்துச்சு, ஒரு கோயிலில் ஒரு பூசாரி ஒரு குழந்தைய, இப்போ நான் கேட்டேன் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா பரிகாரம் பண்ணணுமாடான்னு. ரைட்டா? இப்போ தம்பி சொன்ன மாதிரி தான் யூடியூபுக்கான கண்டென்ட் இல்லை. அப்போ பரிகாரம் எல்லாத்துக்கும் பரிகாரம், இது எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம் தான். நான் சொல்லட்டுமா, இந்த சிக்கல்கள் எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன தெரியுமா? தந்தை பெரியார். அந்த பரிகாரம் தான் திராவிட இயக்கம். அந்த பரிகாரம் தான் சமூக நீதி. நீங்க சமூக நீதியையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரையும் இறுக பற்றி கொண்டால் இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அருமருந்து அது மட்டும்தான். காதலர்களை, லவ்வர்ஸை வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க. யாருடைய காதலர்னா கலைஞரின் பெரும் காதலர் யாரு? அன்பு தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி.
நூல் வந்து கலைஞரின் கவிதை மலை. அப்போ அண்ணன் எல்லாரும் கலைஞரை பற்றி பேசினாங்கன்னா நம்ம எல்லாரும் அப்படி பேசிடுவாங்களா, என்ன பேசுறதும் போது நம்ம ராஜேஸ்வர் அண்ணன் ஒரு வேலை பண்ணார். இல்லை நம்ம என்ன பண்ணுவோம், த தலைப்பு கொடுத்துருவோம், தம்பிக்கு வந்து அண்ணாவை பற்றி பேச கொடுத்துருவோன்னாரு. ஆமாம் தம்பி, நம்ம ஊரில் மாட்டை கொண்டு வந்து மரத்தில் கட்டுறதுன்னு ஒரு பழமொழி ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கட்டுரை போட்டியில் கட்டுரை போட்டிக்கு தலைப்பு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மரம்னு கொடுத்துருப்பாங்க. இவன் பசுமாட்டை பற்றி படிச்சுட்டு போயிருப்பான். ஏன்னா பசுமாடு தான் இவனுக்கு நல்லா தெரியும். அவன் ஃபுல்லாக பசுமாட்டை பற்றி எழுதிட்டு கடைசி என்ன வந்துடுவான், இந்த மா இந்த மாட்டை தான் இந்த மரத்தில் கட்டுவார்கள். அந்த மாதிரி கலைஞரின் மீதான பெரும் காதல் நிரம்பி வழியும் எல்லாருக்குமே. சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அண்ணால ஆரம்பிச்சார். அதுவும் அண்ணன் வந்து ஞாபகப்படுத்திட்டு போனார். ஈவு இறக்க வேண்டாம், பின்னாடி ஒரு அண்ணன் வருவானே, அவனுக்கு ஏதாவது மிச்சம் வைக்கணுமே, அவன் என்ன பண்ணுவான், சிலபஸில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம படித்து சொல்லிட்டா அவன் என்ன பண்ணுவான். ஆனால் அவ்வளவு காதலோடு நானும் கேட்டுட்டு இருந்தேன், ரசித்து இன்னும் ஏன் முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அன்பு தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்திக்கு உள்ளம் கனிந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. நான் இளைஞரணி மாநாட்டை தொகுத்து வழங்குகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொன்னேன். ரொம்ப நெகிழ்ந்தார் அந்த வார்த்தையை. நானும் யோசிச்சு சொல்லதான் இயல்பாக அந்த வார் வந்த அங்கே நின்ன போது வந்த வார்த்தை, அந்த வார்த்தையை மீண்டும் இங்கே சொல்வ சொல்லணும்னு இங்கே வர வரை கூட யோசிக்கல. இங்கே வரும்போது தான் எனக்கு அந்த வார்த்தை நினைவுக்கு வருகிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதிய வார்த்தை, நம்முடைய இனமான பேராசிரியரை குறித்தும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரை குறித்தும். ஒரு பெரும் புயல் காற்றில் நீயும் கலைஞரும் இரு கரங்களாக காத்திருக்காவிட்டால் இந்த திராவிட தீபம் அணைந்து போயிருக்கும் என்று பேராசிரியரையும் கலைஞரையினுடைய நட்பை பற்றி நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதினார். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஊடகங்களில் பரபரப்பாக வந்து கொண்டிருக்கிறதே, தமிழ்நாட்டின் வருங்கால துணை முதலமைச்சர் அவரும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய நட்பும் கேட்டப்பட்ட எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. நான் அதை அங்கே அந்த மாநாட்டில் சொன்னேன், இங்கேயும் அதை சொல்வதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த இயக்கத்தையும் திராவிட இயக்க சித்தாந்தத்தையும் கடத்துவதில் அவர்கள் இருவரும் அவ்வளவு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர் அதே மாதிரி பரந்தாமன் அவர்கள் மிக நெருங்கிய நண்பர். ஊடக விவாதங்களில் நான் நெறியாளராக இருக்கின்ற பொழுது விருந்தினராக வந்து எனக்கு பரந்தாமன்ட்ட பிடித்த அம்சம் என்ன அப்படின்னா, அவ்வளோ ஸ்ட்ராங்காக புலப்பார் யாரை, சங்கிகளை. ஆனால் வார்த்தைகளை ஒரு இடத்துல கூட கண்ணியம் தவறாது, நிதானமான வார்த்தை. ஆனால் அங்கே வந்து காயம் பயங்கரமாக இருக்கும், ரத்தம் சொட்ட சொட்ட அடிச்சிருப்பார். அந்த கண்ணியமாக அதே சமயத்தில் எதிரிகளை, சித்தாந்த எதிரிகளை புழக்கிறதுல வல்லவர். அவருக்கு வாழ்த்துக்கள், நன்றி. கோவிச்செழியன் அவர்கள் அரசு கொறடா, நம்ம நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அது இதுவும் அரசியலாகிடக்கூடாது, அதனால் கடந்த காலங்களில் சொல்கிறேன். யாராவது எங்கேயாவது வந்து நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஊரில் வந்து ஒரு கிளிப்பில் எங்கேயாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டு சேர்மனாக இருப்பாங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்டு தலைவர் அவன் பார்த்தீங்கன்னா காரில் பெருசாக அப்பார்ட்மெண்ட் சேர்மன் போட்டு அவன் அவ்வளோ அலப்பறை பண்ணுவான். ஆனால் தமிழ்நாடு சட்டமன்ற கொறடா அவ்வளவு எளிமையாக வந்து இல்லையா, உண்மையிலேயே எளிமையின் சிகரம் தான் அவர். எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். நேபி சிற்றரசு அவர்கள் ஆற்றல் வீரர்னு சொல்லலாம், செயல் வீரர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நான் அவருடைய ஆற்றலையும் அவருடைய இதையும் எங்கே பார்த்தேன் அப்படின்னா, நீட்டு ஒழித்தே தீர வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு உண்ணாவிரதத்தை சென்னையில் ஏற்பாடு செய்திருந்தார் வள்ளுவர் கோட்டத்தில். அந்த உண்ணாவிரதத்தை சுற்றி சுழன்று அதை வந்து அவ்வளவு தூரம் திறம்பட எல்லாருடைய பங்களிப்பு இருந்துச்சு. அதில் அவருடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பு அந்த உண்ணாவிரதம் வந்து அவ்வளவு தூரம் சிறப்பாக நடந்ததுக்கு. அது மாதிரி கோவில் லெனின் அவர்களை நான் வந்து சொல்லுவேன், அவர் வந்து உள்ளபடியே ஒரு நடமாடும் கம்ப்யூட்டர் தான். நமக்கு ஏதாவது டவுட் வேணும்னா அவரை போய் டிக் அப்படின்னு ஒரு தட்டு தட்டினோன்னா எல்லாத்தையும் சொல்லுவாருங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், உள்ளபடியே பொறாமையாக கூட இருக்கும். நீங்கள் எதை கேளுங்களேன், தோழ இந்த மன்னை நாராயணசாமி அப்படின்னா அதில் ஒரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து ஆரம்பிப்பார். நீங்கள் எதை கேளுங்களேன், இந்த வள்ளுவர் கூட்டம் அதில் பாருங்க அப்படின்னு ஆரம்பிப்பார், இந்த அண்ணா மேம்பலம் அதில் பாருங்க அப்படி. என்ன அவ்வளோ பேஷன் இந்த இயக்கத்தின் மீது. ஸோ அவ்வளவு காதல். ஸோ ராஜேஸ்வரனை அது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் வந்துடுறேன், சொல்லியே ஆகணும். என் குடும்ப நண்பர், இது என் குடும்ப விழா அப்படின்னு சொல்லணும். என் குடும்பத்தில் ஒருத்தர், எனக்கு அவர் செஞ்சதை மட்டும் பட்டியல் போடணும் அப்படின்னா அதுக்கே ஒரு ஒன் ஹவர் தனியாக நான் பேசணும். அதனால் இதை விட சிறந்த வார்த்தை எதுவும் உண்டான்னு எனக்கு தெரியல. என் குடும்பத்தில் ஒருவர், அவருடைய விழாவில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி. ஸோ நம்ம எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு தான் கலைஞர். அதனால் கலைஞர் ஆர்மி அப்படின்னு இப்போ சமீபத்தில் ஒன்றை தொடங்கி தொடங்கினோம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தான் தொடங்கி வைத்தார். கலைஞரினுடைய சாதனைகளை, திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு இன்னும் எத்தனை நூற்றாண்டு காலத்திற்கு கலைஞர் தேவைப்படுகிறார் என்பதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பெரும் படை அது கலைஞர் ஆர்மி. அதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தது தான் அந்த கலைஞர் ஆர்மி. ஸோ அதை சமீபத்தில் தொடங்கி வைத்தார், அவருக்கும் நன்றி சொல்லிட்டு, ஏன் கலைஞர் போற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரேக்கிங் வந்துச்சு. நீங்கள் எத்தனை பேர் அந்த பிரேக்கிங்கை பார்த்துருப்பீங்கன்னு தெரில. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் இரண்டாம் வகுப்பு மாணவன் ஒருத்தன் நரபலி கொடுக்கப்பட்டிருக்கான் உத்தரப்பிரதேசத்தில். ஏன் அப்படின்னா அந்த பள்ளிக்கூடம் நல்ல வளர்ச்சி அடையணும் என்று யாரோ ஒருத்தன் சொன்னான். ஒரு நரபலி கொடுக்கணுங்கிறதுக்காக இரண்டு வயது இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சின்னம் சிறு குழந்தை நரபலி கொடுக்கப்பட்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் நம்முடைய பிள்ளைகள், அரசு பள்ளி பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு சுற்றுலா அழைத்து சென்று இங்கே பெருமையோடு அமர்ந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்னு சொன்னா இதுதான் திராவிட மாடல். எது திராவிட மாடல்னு எல்லாரும் கேட்குறாங்கல்ல, இதுதான் திராவிட மாடல். நான் ஊடகவியலாளராகவே இருந்து பழக்கப்பட்டதுனால உங்களுக்கு இன்னொரு பிரேக்கிங் நியூஸையும் கொடுத்துட்டு நான் கலைஞருக்குள்ள வந்துடுறேன். இப்போ வந்து இப்போ சுட சுட வந்த பிரேக்கிங் நியூஸ், நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் கேட்டார், நமக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டப்ப, சென்னை பெருமழை வெள்ளம்லாம் வந்தப்ப நிதி கொடுங்கன்னு கேட்டப்ப ஒன்றிய அரசு ஒன்று சொல்லிச்சு. எதுக்கு நிதி, நாங்கள் என்ன ஏடிஎம் கார்டாக வச்சிருக்கோம்னு கேட்டப்ப நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒன்று கேட்டார். என்ன கேட்டார் தெரியுமா?
உங்க அப்பா வீட்டு காசையா கேட்குறோன்னாரு. உங்க அப்பா வீட்டு காசையா கேட்குறோன்னாரு. அது கோபம் வந்துச்சு. மரியாதைக்குரிய மாண்புமிகு நம்முடைய கிரீம் பண்ணுக்கு ஜிஎஸ்டி வரி விதித்த Nirmala Sitharaman அவர்கள் மீது மிரட்டி தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலம் பணம் பெற்றதற்காக FIR ஃபைல் பண்ண சொல்லி இப்போ நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது அப்படிங்கிற பிரேக்கிங் நியூஸையும் ஒரு பத்திரிகையாளர் உங்களுக்கு கொடுத்துட்டு, ஸோ ரெண்டு செய்தி தான். நீங்கள் வந்து நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. உள்ளபடியே சொல்கிறேன், உரிமையோடு சொல்லலாம். இந்த இந்த கவி இந்த குறிப்பிட்ட கவிதையை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் படிச்சிருப்பாரான்னு தெரியல. ஆனால் அவர் இதே பதில சொல்லியிருக்காரு. தாத்தாவுக்கும் பேரனுக்கும் எவ்வளோ ஒற்றுமைன்னு பார்த்துக்குங்க. ஒரு கவிதை எழுதியிருக்கிறார் நம்முடைய தலைவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். அயோத்தி நகரில் ராமனுக்கு ஒரு கோவில் அட்டியின்றி கட்டிக்கொள்ள அனைவரும் அனுமதிக்கின்றோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கட்டிக்கப்பா. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த லைன், எனினும் அதற்காக அகற்றுவோம் பாபர் மசூதியை எனில் ஒப்பிட மாட்டோம். பாபர் மசூதியை இடிச்சிட்டு அங்கதான் நீ வந்து ராமருக்கு கோயில் கட்டுவேன் நான் சொன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் என்று கலைஞர் ஒரு கவிதை எழுதியிருந்தார். மிக சமீபத்தில் ராமர் கோயில் குறித்து நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட செய்தியாளர்கள் இந்த கேள்வி கேட்கிறாங்க. இந்த கவிதையை அப்படியே உரைநடை வடிவில் அவர் சொல்றார். எங்களுக்கு ராமர் கோயில் கட்டுறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் தான் ராமர் கோயில் கட்டுவோம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ளாது என்று சொன்னார் என்று சொன்னால் இந்த சித்தாந்தத்தினுடைய நீட்சி எவ்வளவு தூரம் நீண்டு வந்திருக்கிறது அப்படின்னு பாருங்க. தாத்தா கவிதை எழுதியது எப்ப, இன்னைக்கு பேரன் அதை எதிர்த்து நிற்பது எப்பொழுது? இந்த சித்தாந்த தளத்தில் இருந்து இது குடும்ப அரசியலா என்றால் ஆம், இது குடும்ப அரசியல் தான். யாருக்கு எதிரான குடும்ப அரசியல் அப்படின்னா ஆரியத்திற்கு எதிரான, மேட்டிமைத்தனத்திற்கு எதிரான குடும்ப அரசியல், குடும்பமாய் ஆரியத்தை விரட்டி அடிப்பதற்கான அரசியல் அப்படிங்கிறத சொல்லி இன்னொரு புறநானூற்று தாயை பற்றி ஒரு கவிதை. இதை படிக்கின்ற பொழுது நான் கவிதையை படிச்சிடுறேன், நீங்கள்லாம் கழகத்தின் உண்மையான உடன்பிறப்புகள், உங்களுக்கு எந்த காட்சி நினைவுக்கு வருதுன்னு நீங்க சொல்லணும். ஏன்னா நான் கேள்வி கேட்டே பழக்கப்பட்டவன், நெறியாளர், ரைட்டா? காலை கதிரவன் போல் கை சிவக்க கொடை வழங்கும் காவலர்கள் வாழ்ந்திருந்த தமிழ்நாடு. கை செவந்து போமா கொடுத்து கொடுத்து, அப்படி வந்து வள்ளல்கள் வாழ்ந்த தமிழ்நாடா முத்தமிழறிஞர் எழுதுறாரு. ஓலை கொண்டொருவன் போர் என்று வந்து விட்டால், அப்படி எல்லாம் கொடுத்துட்டு இருப்போம். ஆனா ஒருத்தன் போர்னு ஓலை கொண்டு வந்து விட்டால் மாலை சூடுகின்ற வேலை என்றும் பாராமல், ரொம்ப முக்கியமான லைன், மாலை சூடுகின்ற வேலை என்றும் பாராமல் தோலை தொத்துகின்ற பெண் கிளியை புறம் விடுத்து வாளை கூரேற்றி வான் நோக்கி நிமிர்கின்ற வீர மறவர்களின் தாய் வீடு. இந்த கவிதையை பார்க்கும்போது உங்களுக்கு எது ஞாபகத்துக்கு வருது? திருமண கோலத்துல கூட ஒரு போர்னு வந்துட்டா, ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டுனா, அந்த இனத்திற்கு ஒரு சிக்கல்னு வந்துட்டா நாங்க என்ன செய்வோம்? போருக்கு வந்துடுவோம், போராட்டத்துக்கு வந்துடுவோம். யார் அப்படி வந்தா?
நம்முடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திருமணம் முடித்த கையோடு ஐந்தே மாதம் ஆட்சி கலைக்கப்படுகிறது. மிசாவில் எஸ் கல்யாணத்து அன்னைக்கே இல்ல மணக்கோலத்துல ம் கலைஞருக்கு மணக்கோலம், நம்ம தலைவருக்கு ஐந்து மாதம். தலைவர் மணக்கோலத்திலே சிறைக்கு போனாரு. நம்ம தலைவர் ஐந்து மாதம் இருக்கின்ற பொழுது சிறைக்கு சென்றார் அப்படின்னு சொன்னா, புறநானூற்றை வந்து வெறும் கவிதையா மட்டும் எழுதல, வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய இனமான தலைவர்கள் அப்படிங்கிறது இதுல ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்ப இந்த அரங்குல எவ்வளவு பொருத்தமான கவிதை பாருங்க. இந்த அரங்குக்கு பொருத்தமான கவிதை இது. நம்முடைய இனமான பேராசிரியரினுடைய மணிவிழா, அதை குறித்து கவிதை எழுதியிருக்கிறார். இந்த கவிதையை பேராசிரியர் மணிவிழாங்கிறத மறந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கிற அந்த நிகழ்வுக்கு அப்படியே பொருந்தும். அருந்தமிழ் இலக்கியங்கள் தேன் வடிந்திடும், புலவர் கூட்டமோ அதனை உண்பால் பருக துடித்திடும். இப்ப தேன் வடிந்ததல்லவா எல்லார் பேச்சிலும், ரைட். யாரோ சிறியர் நரியர் சூதோ வாதோ செய்திட துணிவரேல் பேராசிரிய கூர்வேல் பிளக்கும், தீரா பிணியும் தீர்ந்து தமிழ் இனம் பிழைக்கும். அடுத்த லைன், பெரியாரின் பிள்ளைகள் நாம். ஆமாதானே, பெரியாரின் பிள்ளைகள் நாம், பேரறிஞர் தம்பிகள் நாம், என்றும் பிரியாத இருவண்ண கொடியே நாம். கருப்பு சிவப்பு கொடியில ஒன்ன தலைவராக வச்சு இன்னொன்ன நம்ம எல்லாருமாகவும் அவர் பார்க்கிறார். என்றும் பிரியாத இருவண்ண கொடியே நாம், இந்த பெருங்குடும்பம் பெருமகிழ்வு கடலில் துள்ள அருமருந்தே. அவர் எழுதியிருக்கிறது அன்பழக உடன்பிறப்பே. இப்ப நான் வந்து திருத்திக்க போறேன். கலைஞர் கவிதையில திருத்தலாமான்னா நமக்கு சொந்தமாக கவிதை எழுத தெரியாது. அதனால உரிமையா என்ன செய்யலாம், அவர் கவிதை காப்பி அடிச்சு கொஞ்சம் நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அன்பழக உடன்பிறப்பே அப்படின்னு இருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு அன்பக உடன்பிறப்பே. அறுபது நிறை மணிவிழா போல் அப்படிங்கிறாரு. கழகம் பவள விழா கண்டிருக்கிறது. பவள விழா போல் இன்னும் அடுக்கடுக்காய் பல விழா காண நாம் இந்த இயக்கத்தை வாழ்த்துவோம் அப்படின்னு வாழ்த்திட்டு இன்னும் ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்லிட்டு அமைச்சரும் பேசணும், நிறைய வேலைகள் இருக்குது. நான் சுருக்கமாக என்னுடைய உரையை முடிச்சிடுறேன். தமிழனே இது கேளாயின்னு ஒரு கவிதை. அந்தோ என் தமிழனை நினைத்தால் நொந்து போகிறேன், மனம் வெந்து போகிறேன். அன்னை தமிழுக்கு ஆக்கம் பெருகிட வேண்டி ஆட்சியில் கழகம் வீற்றிருந்த போது சென்னைக்கு மதராஸ் பெயர் இருப்பது தீது, இன்றைய தேதி முதல் இதனை மாற்றுவதே தோது என அரசாணை பிறப்பித்த பின்னும் என அரசாணை பிறப்பித்த பின்னும் சரசமாடுகிறார் அயற்பெயர் மதராசுடனே. இன்னமும் மெட்ராஸ்னு சொல்றவங்கள சொல்றாரு. அந்தோ என் தமிழனை நினைத்தால் நொந்து போகிறேன், மனம் வெந்து போகிறேன். முப்பது ஆண்டுக்கு முன்னால் மூதறிஞர் அண்ணாவின் பேரால் எப்போதும் வலிவாக இருக்கின்ற மேம்பாலம் அண்ணா சாலையில் அமைத்து மகிழ்ந்தேன். தப்பாகும் அப்பெயர் சொல்வதென எண்ணி அண்ணா சாலையை மவுண்ட் ரோடு என்றும் அண்ணா மேம்பாலத்தை ஜெமினி பிரிட்ஜ் என்றும் பண்ணாகவே பாடுகின்றார் சிலர். புண்ணாகும் நம் மனத்தை பொருட்படுத்தாமலே.
அந்தோ என் தமிழை நினை அந்தோ என் தமிழனை நினைத்தால் நொந்து போகிறேன், மனம் வெந்து போகிறேன். இப்படித்தான் கடற்கரைக்கு காமராஜர் சாலை என்று இட்டு நான் அழைத்த பெயரை எப்படியும் மறைப்பதென்ற எண்ணம் கொண்டோர் இன்னும் கூட பீச் ரோடு என்றே சொல்லி குதிக்கின்றார் அப்படின்னு ஆரம்பிச்சு பம்பாயை மும்பை என்று மாற்றியதுடன் அனைவரும் மும்பை என்று அழைக்க தயாரானார்கள். அதுல மயிலாடுதுறையெல்லாம் குறிப்பிட்டார், மாயவரம் எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றார். ஆனால் இன்னமும் சிலருக்கு மனம் வராதது ஏனோ அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறார். இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்தது ஒன்று தான். நீங்க இப்ப இருக்கிற இந்த அண்ணா சாலையில அவங்க வள்ளுவர் கோட்டத்தை சொன்னாங்க, திராவிடம் என்ன கிழித்தது, கலைஞர் என்ன சாதித்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு கூட்டம் கேட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அண்ணா மேம்பாலம் கெட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் அப்படியே இருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சத்ரபதி சிவாஜிக்கு ஒருத்தர் செலவு வச்சார். யார் தெரியுமா? ஒரு காத்தடிச்சது பொத்துன்னு விழுந்துருச்சு. அது என்ன பப்பாளி மரமாடா காத்தடிச்சுன்னு விழுறதுக்கு? சத்ரபதி சிவாஜி சிலையா பப்பாளி மரமா? துருப்பிடித்த இரும்பும் அறிக்கை வந்திருக்குது. ஊழல், ஊழல் இல்லையா? இது ஊழல். ஆனா நம்மளை ஒன்று சொன்னாங்க, மேம்பால ஊழல்னு சொல்லி, ஞாபகம் இருக்காது. அந்த அடையாறு பிரிட்ஜில் போய் கொத்தனாரை விட்டு சிமெண்ட்டை சுரண்ட சொல்லிச்சு அந்த அம்மா. சுரண்டி சுரண்டி பார்த்தா அது வரல. ஏன்டானா மேம்பால ஊழலாம். இப்போ வரைக்கும் சார்ஜ் ஷீட்டும் போடல, மேம்பாலம் கம்பீரமா நிக்குது. வழக்கு போட்டவர்கள் இல்லையா? ஆனா இன்னமும் அண்ணா மேம்பாலம் கம்பீரமாய் நிற்கிறது, வள்ளுவர் கோட்டம் கம்பீரமாய் நிற்கிறது, புதிய தலைமைச் செயலகம் கம்பீரமாய் நிற்கிறது. ஏன் சுனாமியே அடிச்ச போது நம்ம தாத்தன் வள்ளுவன் கன்னியாகுமரியில கம்பீரமா நிற்கிறான். ஆனா பீகார்ல பாஜக கூட்டணி அரசு கட்டின பாலங்கள் பொத்து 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 பொத்துன்னு விழுது. சரியா? இப்ப அதுக்கு என்ன பரிகாரம் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்ப எல்லாமே பரிகாரம் பண்றதா என்னது ட்ரெண்டு. ஏன் விசாரிக்கிறதுலாம் ட்ரெண்ட் இல்ல, எல்லாமே பரிகாரம் தான் ட்ரெண்டு. நேற்று ஒன்று தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஒரு கோயிலில் ஒரு பூசாரி ஒரு குழந்தைய, இப்போ நான் கேட்டேன், இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா பரிகாரம் பண்ணணுமாடான்னு. ரைட்டா? இப்போ தம்பி சொன்ன மாதிரி தான் யூடியூபுக்கான கண்டென்ட் இல்லை. அப்போது பரிகாரம் எல்லாத்துக்கும் பரிகாரம், இது எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம் தான். நான் சொல்லட்டுமா? இந்த சிக்கல்கள் எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன தெரியுமா? தந்தை பெரியார். அந்த பரிகாரம் தான் திராவிட இயக்கம். அந்த பரிகாரம் தான் சமூக நீதி. நீங்க சமூக நீதியையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரையும் இறுக பற்றி கொண்டால் இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அருமருந்து அது மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ தமிழ்நாடு எல்லா இடங்களிலும் முன்னோக்கி பயணிப்பதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கமும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரும். அது இன்னும் இன்னும் பல நூறு ஆண்டு காலம் தொடர வேண்டும், தமிழர் வாழ்வு மேம்பட வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.